ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு யோக ஞானம். சிவ தரிசனம் காணும் ரகசியம் அறிந்தால் நீயே பாக்கியவான். திருமூலர் அருளுரை. பாடல்: மின்னிய தூவொளி மேதக்க செவ்வொளி, பன்னிய ஞானம் பரந்து பரத்தொளி, துல்லிய ஆறு ஒளி தூய்மொழி நாடொறும் உன்னியவாறு ஒளி ஒத்தது தானே. பாடலில் அமைந்துள்ள மறைப்பொருளை முதலில் காண்போம். இந்த மறைப்பொருளை வைத்துத்தான் பாடலுக்கான தெளிவான பொருள் விளக்கத்தினை காண முடியும். பாடலின் ஒவ்வொரு வரியிலும் உள்ள ஒவ்வொரு சொற்களும் ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளிலிருப்பதால் பாடலின் பொருளுக்கு எது பொருந்தி வருகிறதோ அதனையே வைத்து பொருள் காண வேண்டும். பாடலின் முதல் வரியில் உள்ள மின்னிய என்பது ஒளிர்தல், விளங்குதல், மேலாதல் என்றும், தூவொளி என்பது சிதறும் ஒளி, ஒளிச்சாரல் என்றும், மேதக்க என்பது மேலான, மதிப்புமிக்க, தகுதியானது என்றும், செவ்வொளி என்பது சிவந்த ஒளி, செந்நிற ஒளி என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது ஒளிச்சிதறல் போல் ஒளிர்ந்து சிதறும் செவ்வொளியே மேன்மையாகி விளங்கும் ஒளியாகும் என்பதாக பொருளாகிறது. பாடலின் இரண்டாவது வரியின் பொருள்: பன்னிய ஞானம் என்பது ஆராய்ந்து தெளிந்த அறிவு, போற்றத்தக்க ஞானம், மெய்யுணர்வு, பேரறிவு, பரஞானம் என்றும், பரந்து என்பது பரமண்டலம், வானுலகம், பரவச் செய்தல், விரிதல் என்றும், பரத்தொளி என்பது மேலானவன், கடவுள் ஒளி, ஆன்ம ஒளி என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் கண்டால் ஆராய்ந்து தெளிந்த அறிவே ஞானமாகும். அதுவே பரமண்டலத்தில் பரந்து விரிந்து நிற்கும் ஒளியாகும், அதாவது ஆன்ம ஒளியாகும் என்பதே பொருளாகிறது. பாடலின் மூன்றாவது வரியின் பொருள்: ஆறு என்பது தன்மையினை குறிப்பதாக அமைவதால் துல்லிய ஆறு என்பதனை சேர்த்து பார்க்கும் பொழுது களிப்பு கொள்ளுதல், குதித்து ஆடுதல், தாவுதல், மனம் களிப்பாதல், துள்ளியாடுதல் என்றும், தூய்மொழி என்பது சித்தம், மேன்மை, பேசுதல், பாஷை என்றும், நாடொறும் என்பது தாது, நரம்பு, சுழுமுனை, இடப்பிங்கலை, கால அளவு என்றும் வெவ்வேறாக பொருளாகிறது.
இதனை இணைத்து பொருள் கண்டால் இடப்பிங்கலை இணைப்பால் தோன்றியதே இவ்வொளியாகும். இவ்வொளி தோன்றும் காரணம் என்பது சப்த தாதுவும் நரம்பும் பலம் பெறுதலின் வெளிப்பாடாகவும் அமைகிறது. பாடலின் நான்காவது வரியின் பொருள் உன்னியவாறு என்பது நினைத்தவாறு தியானித்தவாறு என்றும், ஒளி ஒத்தது தானே என்பது ஒளியோடு இணங்குதல், ஒளியோடு சங்கமித்தல், ஒளியோடு இணங்கி நிற்றல் என்பதாக பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது பாடலின் மூன்றாவது வரியில் உள்ள சுழுமுனை என்பதை சேர்த்து கொள்ள வேண்டும். இட பிங்கல இணைப்பால் உருவாவதே சுழுமுனையாகும். இந்த சுழுமுனையிலேயே நிலைத்து தியானித்திருக்க ஒளியானது தோன்றும். இந்த ஒளியோடு இணைந்து சங்கமித்தலே ஆதியோடு இணைதலாகும் என்பதாக பொருளாகிறது. பாடலுக்கான தெளிவான பொருள் விளக்கத்தினை காண்போம். புலன்கள் ஐந்தும் ஒடுங்கி நிற்பதே தியானமாகும். மனம் ஒடுங்கினால்தான் புலன்கள் ஐந்தும் ஒடுங்கும். ஆக தியானம் என்ற நிலையானது மனம் ஒடுங்கி அதன் மூலமாக புலன்கள் ஐந்தும் ஒடுங்கி சலனமற்ற நிலையில் இருப்பதுதான். இந்த தியானம் முழுமை பெறுவது என்பது கவன குவிப்பில் மட்டுமே சாத்தியம். கவன குவிப்பு என்பது புருவம் மத்தியில் இரு விழிகளின் பார்வையினை கொண்டு நிறுத்தி நிலை கொள்ளச் செய்யும்போது மனமானது அங்கே ஒடுங்கும். மனம் ஒடுங்கும் போது அதனை ஒத்த இயக்கமான புலன்களின் இயக்கமானதும் ஒடுங்கும். புருவ மத்தியில் இரு விழிகளின் பார்வைகள் சங்கமிப்பதால் அதனை ஒத்த இயக்கமான இடகலை நாடியும் பிங்கலை நாடியும் இணைந்து இயக்கம் பெறும். இந்த இணைந்த இயக்கத்தின் மூலமாக சந்திரகலை சுவாசமும் சூரியகலை சுவாசமும் இணைந்து இயக்கம் பெறும். இடகலை நாடி பிங்கலை நாடிகள் இணைந்து அது சுழுமுனை நாடி என்னும் ஒற்றை இயக்கமாகவும், சந்திரகலை சுவாசமும் சூரியகலை சுவாசமும் இணைந்து அது அக்னிகலை சுவாசம் என்னும் ஒற்றை சுவாச இயக்கமாகவும் மாற்றம் பெறும். இந்த ஒற்றை சுவாச இயக்கமே சிவ தரிசனத்தை காட்ட வல்லதாகும். இந்த மேலான சங்கமத்தால் ஒளிச்சிதறல்களானதும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த ஒளிச்சிதறல்களானது ஒளிசாரல் போன்றே காட்சி தரும். இந்த காட்சியானது அகக்கண்ணில் தோன்றி மகிழ்ச்சியினை உண்டாக்கும். இந்த ஒளியானது ஆரம்பத்தில் வெண்மையாகவே தோன்றி பின் பல வண்ணங்களில் தோன்றி மறையக்கூடியதாகவும் இருக்கும். அகக்கண்ணில் தோன்றும் இந்த ஒளி சிதறல்களின் வெளிப்பாடு என்பது பரமண்டலத்தில் தோன்றும் ஒளியின் வெளிப்பாடாகும். அதாவது பரமண்டலம் என்னும் சிரசில் தோன்றும் ஒளியின் வெளிப்பாடாகும். இந்த ஒளியானது வலுத்து மேலோங்கும் போது அது சிரசு முழுவதும் பரவி வியாபித்து முற்றிலும் ஒளிமண்டலமாகவே மாறிவிடும். இதுவே பர ஒளி, பரத்தொளி, ஆன்ம ஒளி, ஜீவ ஒளி என்பதாக நம் சித்தர் பெருமக்களால் பார்க்கப்படுகிறது. இந்த ஒளி தோன்றும் நிலையானது ஞானத்தின் ஆரம்ப தோற்ற நிலையாகும்.
இவ்வொளியானது செவ்வொளியாக மாற்றமடையும் போதே ஞானமானதும் முழுமையடையும். இவ்வாறு தோன்றும் செவ்வொளியே ஞான ஒளி என்றும் ஓர் உயிரின் ஒளி என்றும் ஆன்மாவின் ஒளி என்றும் நம் திருமூலர் சித்தர் பெருமானால் பார்க்கப்படுகிறது. செவ்வொளி கண்டவன் ஞானி என்று வேறொரு பாடலிலும் நம் திருமூலர் சித்தர் பெருமான் குறியிட்டு காட்டுகிறார். இந்த செவ்வொளியில் லயித்து மனமானது ஒடுங்கும் போது மனதின் பேராற்றல்களானதும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த ஆன்ம ஒளியாகிய செவ்வொளியினை கண்டு தரிசிப்பதே சிவதரிசனம் என்கிறார் நம் திருமூலர் சித்தர் பெருமான். அதாவது சிவன் வேறு ஜீவன் வேறு அல்ல. சிவனே ஒவ்வொரு உயிருக்குள்ளும் ஒளியாகி வியாபித்து ஜீவனாக இயக்கம் பெறுவதின் சூட்சுமத்தை காட்டுவதே செவ்வொளி காணும் நிலையாகும். ஆக செவ்வொளி கண்டவனே ஞானியாகி சிவதரிசனமும் பெற்றவனாகிறான்.